அடுத்து வர்றது ஆதி தெய்வீகம்.
ம்.
ஆதி தெய்வீகம்ங்கிறது என்ன? பரம்பரை பரம்பரையாக நம்ம வாங்கிட்டு வரக்கூடிய நோய்கள் எல்லாம் ஆதி தெய்வீகத்தில் வருது.
ஓகே ஓகே, ஹெரிடிட்ரியாக வருது எங்களுக்கு.
ஹெரிடிட்ரியாக வர்றது.
ம்.
இல்லை நமக்கு நம்ம வீட்டில் 4 குழந்தைகள் இருக்காங்க, ஒருத்தருக்கு மட்டும் சுகர் வருது, ஒருத்தருக்கு மட்டும் கேன்சர் வருது, ஒருத்தருக்கு மட்டும் ஹார்ட் அட்டாக் வருது, ஒருத்தருக்கு மட்டும் வெண்புள்ளி நோய் வருது, ஒருத்தருக்கு மட்டும் மனநோய் வருது. ஜெனட்டிக்காக இல்லை, still I am getting it.
ம்.
அது நம்ம ஆதி தெய்வீகமாக வரக்கூடியதுன்னு சொல்லுவோம்.
எஸ்.
இப்போ இந்த ஆதி தெய்வீகமாக வரக்கூடிய நோய்களுக்கான சிகிச்சை என்னன்னு பார்த்தீங்கன்னா மணி மந்திர ஔஷத தியானம். தியானம் தான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியம். ஸோ அந்த இடத்துல வந்து ஸ்பிரிச்சுவல் டீடாக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆத்ம சுத்தி அப்படிங்கிறது நம்மளுடைய ஆரோக்கிய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதாவது ஆத்ம சுத்தி, ஸ்பிரிச்சுவல் ஹீலிங்கிற வார்த்தைக்கான அர்த்தத்தை இன்றைக்கி மதம் சார்ந்த வார்த்தைகளாக நம்ம பார்க்குறோம். மிகப்பெரிய தவறு. இது மனிதன் சார்ந்த வார்த்தை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான ஆத்மசுத்தி தேவை.
ம்.
உங்களுக்கு மந்திரம் ஜபிக்கிறது ஆத்மசுத்தியை கொடுக்கும். எனக்கு கோயிலில் உழவார பணி செய்கிறது ஆத்மசுத்தியை கொடுக்கும்.
ஆத்மசுத்தி கொடுக்கும்.
இன்னொருத்தருக்கு 4 பேருக்கு அன்னதானம் பண்ணுறது ஆத்மசுத்தியை கொடுக்கும். இன்னொருத்தருக்கு யாரை பற்றியும் நினைக்காம அமைதியாக சைலண்ட்டாக மூச்சை மட்டும் கவனித்து தியானம் பண்ணால் ஆத்மசுத்தியை கொடுக்கும்.
ஆத்மசுத்தி.
ஸோ இது ஒரு 7 பில்லர்ஸில் இது ஒன்று.